அரசி ஒரு கட்டாய நிலைமையில ஒரு முடிவு எடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. அவங்க கடந்த காலத்துல சந்திச்ச குமார் மறுபடியும் வந்து அரசியோட கல்யாணத்த மேல ஒரு கருப்பு மேகமாட்டம் நிக்கிறாரு. அவங்க ரெண்டு பேருமே ஒன்னா இருந்தப்ப எடுத்த ஒரு போட்டோவை வச்சு குமார் அரசிய மிரட்டுறாரு. வேற யாரையாவது கல்யாணம் பண்ணா அந்த போட்டோவை வெளியே விட்டுடுவேன்னு மிரட்டுறாரு. அரசி ஒரு வலையில சிக்கிக்கிட்ட மாதிரி இருக்கு. குமாரோட மிரட்டல் அரசிய உருக்குல போட்டு உருக்குது. அவன் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் அவங்க மனசுல பாரமா உட்கார்ந்திருக்கு. அவன் போன் பண்ணா, நேரில் வந்து மிரட்டினா எல்லாமே அவளுக்கு பயத்தை குடுக்குது. அவன் போன்ல அவள மிரட்டுற குரல் ஒரு விஷ பாம்போட சீரல் மாதிரி இருக்கு. அவன் வேற யாரோ மாதிரி நடிச்சு கூட அரசிய பயமுறுத்துறாரு. அரசி இப்படி மனசுக்குள்ள போராடிட்டு இருக்கும்போது பாண்டியன் வீட்ல கல்யாண ஏற்பாடுகள் களை கட்டுது. கல்யாண நாள் நெருங்குறதால எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க. புது புடவை, நகையெல்லாம் வாங்குறாங்க. வீட்ல சிரிப்பு குறைஞ்சதே இல்ல. ஆனா இதெல்லாம் அரசியோட மன வருத்தத்தை அதிகப்படுத்துது. குடும்பத்தோட சந்தோஷத்தை பார்க்கும்போது அவங்களுக்கு மனசு வலிக்குது. குமார் மிரட்டுறத பத்தி வீட்ல சொல்லணும்னு நினைக்கிறாங்க. ஆனா வார்த்தைகள் வெளியவே வரமாட்டேங்குது. குடும்பத்தோட சந்தோஷத்தை கெடுத்துடக்கூடாதுன்னு அரசி பயப்படுறாங்க. இந்த ரகசியத்தை மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறது அரசிக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்பா கிட்டையாவது சொல்லிடலாம்னு நினைச்சு பேச முயற்சி பண்றாங்க. ஆனா என்னமோ சரியா போகல. அண்ணன் தம்பிகள் கிட்டயும் சொல்ல முயற்சி பண்றாங்க. ஆனா அதுவும் முடியல. கல்யாண ஏற்பாடுகள்ல அவங்க சொல்ல வரதை யாரும் கவனிக்கல. ஒரு கனவுல குமாரோட மிரட்டல் உண்மையானா என்ன ஆகும்னு காட்டுறாங்க. அந்த போட்டோ வெளியே வந்தா குடும்பமே நொறுங்கிடும்னு காட்டுறாங்க. கல்யாண நாள நெருங்க நெருங்க பதட்டமும் அதிகமாகுது. மெஹந்தி விழா கூட அரசிக்கு ஒரு வேதனையா இருக்கு. அவங்க கையில போட்டிருக்க மெஹந்தி டிசைன் மாதிரி அவங்க வாழ்க்கையும் சிக்கலான நிலைமையில இருக்கு. அரசி தைரியமா உண்மைய சொல்லுவாங்களா? இல்லனா குமாரோட திட்டம் வெற்றி பெறுமா? கீழ கமெண்ட் பண்ணுங்க.